வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி என்னென்னா, ரொம்ப கஷ்டப்படுறவங்க நான் இதை செய்யலாம். நான் இதை செஞ்சப்போ தான் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா ஒரு குட்டி குடத்தை எடுத்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அந்த குடத்துல சந்தனம் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் அந்த குடத்தை நிரப்பிடுங்க. நிரப்பி நல்லா தண்ணி விளிம்பு வரைய ஊற்றலாம். ஊற்றிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதில் பட் கிராம்பு ஏலக்காய் போட்டு அடுத்து மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி போட்டுட்டு கொஞ்சம் குங்குமம் லைட்டாக குங்குமம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லற காசு, கற்பூரம் கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு எல்லாம் போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு சில்லற காசு ஒரு இருபத்தோரு காயின்ஸ் எண்ணி வச்சுக்கோங்க. இந்த காயின்ஸை அதில் போட்டுருங்க. காயின்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வேப்பிலையோ மாங்கொலையோ உங்களுக்கு என்ன இருக்குதோ வேப்பங்கொலையாவது மாங்கொலையாவது மேலே வச்சு பூஜை ரூமில் வச்சுருங்க. இதை நீங்கள் எப்போ விளக்கு தேய்க்கிறீங்களோ அந்த டைமு இதை மாற்றிட்டு வேப்பிலையோ மாங்கொலையோ வாடுனாலும் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் வச்சுக்கோங்க. இதை நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு வருஷமாக வச்சுருக்கேன். எனக்கு இது வச்ச பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா செல்வாக்காக தான் இருக்குது. இதை நான் எப்போதும் விளக்கு தேய்க்கிற நேரம் பூரா இதை நான் வச்சுருவேன் பூஜை ரூமில். இதை வச்சா தான் எனக்கு மனசு ஒரு திருப்தியாக இருக்கும்.